வச்சு ரெண்டு பேர் பசங்க இல்லைங்களா ஆட்டோ ஓட்டுறீங்களா ஐயா எங்களுடைய ஆழ்ந்து இறங்கலுங்க நம்ம தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க சம்பத் அண்ணன் மாவட்ட தலைவர் அண்ணன் இந்த பகுதியில் ராஜேஷ் அண்ணன் தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் நாளை மறுநாள் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே கட்சியினுடைய ஆரம்ப கால நிதி உதவி வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா செக்கில் கொடுத்துட்றோம் நீங்கள் பயன்படுத்திக்கிறேன் அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குடும்பத்துக்கும்

பாடிக்குட்டு போய் ஆக்கிச்சு சைடான பாதானா அடி பண்ணிக்கல அப்பா அம்மாக்கு எல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் 10000 இருந்துட்டு தனியா அத அப்படியே குடிச்சு பாடுங்க அப்பா காமாத்துல சொல்ல மாட்டா பாப்பா காத்துல சொல்ல மாட்டா

எமர்ஜென்சி ஏதாச்சும் செலவு இருக்கும் அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கணும் அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே மத்திய அரசுடைய திட்டங்கள் கொண்டு வரும் வீணில்லாதவருக்கும் மோடி வீடு அதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு குடும்பம் ஸ்டடி பண்ணி சொல்லுங்கள் யாராவது படிச்சிருக்காங்களா வேலை இல்லாமல் படிக்க போகிறாங்களா ஸ்காலர்ஷிப் அரியாது தனித்தனியாக ஒரு ஒரு குடும்பத்துக்குமே உதவி பண்ணிடலாம் ஓகே பார்த்துக்கங்க வரும் நான் வரும் வேலை சரிங்க ஐயா நாங்கள் உறுதியாக பண்ணுறோங்க ஐயா என்னுடைய வேலை என்னன்னா முதல் கட்டமா உங்களுக்கு ஒரு வெளி உதவி எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது ஒரு ஒரு குடும்பம் ஏன்னா ஒரு இடத்துல படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க ஒரு இடத்துல படிச்ச குழந்தைங்க இருக்காங்க இதுக்கு முன்னாடி வீட்டில் அவங்க என்ன கேட்டாங்க ராஜேஷ் நம்ம தலைவர்கள் வந்து ஒரு ஒரு குடும்பமா மறுபடியும் உதவி செய்யும் மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரோம் சரிங்களா காலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களே போன்ல கிட்ட பேசினாங்க எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு அது ரிப்போர்ட் எல்லாம் மேல சொல்லிடுறாங்க

உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு கொட்டுவோம் ராஜேஷ் அமௌண்ட் சொல்லுவாங்க வீடு இல்லாதவங்களுக்கு என்னன்னு முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா பிரச்சனை செக்க கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க குடும்பம் எப்படி இருக்கிறாங்க படிச்சிருக்கிறாங்களா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுறாங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க நீங்க சம்பத்த மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க ஆமாங்க போயிருக்காங்க நாளான கட்டமா காசோலை ஆமா புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கோ நாங்க ராஜேஷ் எல்லாமே தெரியும் உங்களுக்கு முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம் குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க அண்ணன் இல்ல நமக்கு என்ன ஆக போகுது பயப்படாது அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து பேசுறோம் தெரியலங்கம்மா சமாதானப்படுத்தணும் சாராய அஞ்சு மணிக்கு வச்சு விட்டு